கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள், கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காலை வேளையில கூட 8 மாதங்களையும் ஆண்டவர் நம்மை நடத்தி கொண்டு வந்து இந்த 9வது மாதத்தையும் காண செய்திருக்கிறாரே. அந்த நல்ல தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. நாம் கடந்து வந்தது எல்லாம் நம்முடைய பலத்தினால் அல்ல, தேவனுடைய கிருபையினாலே. இந்த காலை வேளையில கூட கடந்த மாதத்தினுடைய செய்தியுடைய தொடர்ச்சியாக ரூத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 12வது வசனம், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை மீண்டுமாய் கூட நாம் தியானிக்கிற பொழுது அது நமக்கு ஒரு பலனாக இருக்கும். கடந்த மாதத்திலே ரூத்தினுடைய வாழ்க்கை சரித்திரத்தை குறித்து நாம் பார்த்தோம். எப்படி ஒரு சபிக்கப்பட்ட சந்ததியிலிருந்து எப்படி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் அவள் மாறினாள், இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு பட்டியலிலே எப்படி அந்த ரூத் இடம் பிடித்தாள் என்று சொல்லி பார்க்கிற பொழுது ஒரு காரியத்தை நாம் தியானித்தோம், அவள் எடுத்த நல்ல தீர்மானம். ஆகவே அவள் எடுத்த ஒரு தீர்மானம் தான் அவளை ஒரு ஆசீர்வாதத்தின் சந்ததியாக மாற்றினதாக கடந்த மாதத்தில் நாம் தியானித்தோம். இந்த மாதத்திலும் கூட தீர்மானம் என்கிற ஒரு காரியத்தை நாம் எடுக்கிற பொழுது என்ன நன்மை நமக்கு உண்டாகிறது? அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எதிலெல்லாம் நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி பல காரியங்களை நாம் தியானிக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை நான் யோசித்து பார்த்தேன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு தீர்மானத்துக்குள் இருக்கிற ஒரு வாழ்க்கை. காரணம், தீர்மானம் என்பது நம்மை பிரித்தெடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரு காரியத்தை தீர்மானிக்காத பட்சத்துல ஒரு காரியத்தை நாம் செய்து முடிக்க முடியாது. அதுபோலதான் இந்த உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட நாம் இந்த உலகத்திலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளையாய் மாறின நாம் ஒரு தீர்மானம் எடுக்கிறோம். இந்த பூமியில வாழ்கிற வரைக்கும் இந்த தேவனை மாத்திரம் நான் ஆராதிப்பேன், இவரை மாத்திரமே நான் தொழுது கொள்ளுவேன், இவருக்கு மாத்திரமே நான் உண்மையாய் இருப்பேன் என்று சொல்லி இந்த தேவனை அவருடைய வார்த்தையின்படி உண்மையாய் வாழ்வேன் என்று சொல்லி ஒரு காரியத்தை தீர்மானித்து நம்முடைய வாழ்க்கையை துவங்குகிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தீர்மானம் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆகவே எதிலெல்லாம் நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு ஒரு காரியத்தை மாத்திரம் நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 17வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ராக்காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர். என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். இங்கே தாவீது சொல்லுகிறார், என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன். தாவீது எல்லா இடத்திலும் நெருக்கப்பட்ட ஒரு மனிதன். தன்னை சுற்றிலும் பல சத்துருக்கள் இருந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே சத்துருக்களோடு யுத்தம் பண்ணக்கூடிய தாவீதுக்கு பலன் இருந்தும் சில வேளைகளில் அவர் சொல்லுகிறார், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன். இன்னொரு மொழிபெயர்ப்பு இப்படியாய் சொல்லுகிறது, என் வாய் பிழை செய்யக்கூடாது என்று உறுதி கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்ப என் வாயினால ஒரு காரியத்தை நான் பிழையா செஞ்சிடக்கூடாது. இங்க தாவீது சொல்லுகிறார், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு காரியத்தை நாம் யோசிக்கணும். தாவீதை போல நம்முடைய வாழ்க்கையில பல உபத்திரவங்களை நாம் சந்திச்சிருக்க முடியாது. தாவீதுக்கு பல சத்துருக்கள் இருந்தார்கள். சங்கீதம் 18வது அதிகாரம், அங்கே அந்த சங்கீதத்தினுடைய தலைப்பில் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீக்கலாக்கி விடுவித்த நாளிலே பாடினது என்று சொல்லிதான் அந்த சங்கீதம் 18வது அதிகாரமே துவங்குகிறது. அங்கே தாவீது சொல்லுகிற வார்த்தை எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும். அப்ப தாவீதுக்கு சவுல் மாத்திரம் சத்துரு அல்ல, அநேக சத்துருக்கள் இருந்தார்கள். தாவீதை கொலை செய்யும்படியாக, தாவீதை மேற்கொள்ளும்படியாக, தாவீது ஒரு மனிதன் இல்லாமல் போக வேண்டும் என்று சொல்லி எல்லா இடத்திலும் தாவீதுக்கு விரோதமாக எழும்புகிற ஒரு கூட்டம் இருந்தது. இப்படிப்பட்ட உபத்திரங்களை வந்த மனுஷன் தான் சொல்லுகிறான், என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணுகிறேன். அருமையான தேவச்சனமே, நம்முடைய வாழ்க்கையில கூட நம்மோடு கூட போராடுகிற எத்தனையோ பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், சத்துருக்கள் அநேகர் நம்மை சூழ்ந்து கொண்டு வருவார்கள், நம்ம எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் வரும், நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்தில கூட நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அநேகமா இருப்பார்கள். நாம் கூடுகிற ஆராதனை கூடங்களாக இருக்கட்டும், அல்லது ஆவிக்குரிய வட்டாரங்களில் இருக்கிற இன்றைக்கு அநேகருக்கு கூட அந்த பகுதியிலிருந்தே அநேக எதிர்ப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரு காரியத்தை ஆவிக்குரியவர்கள் தீர்மானம் பண்ண வேண்டும். என்னவென்று சொன்னா, நம்முடைய வாய் மீறாதபடிக்கு நாம் தீர்மானம் பண்ண வேண்டும். நம்முடைய நாவுக்கு முதலாவது நாம் ஒரு கடிவாளத்தை நிச்சயமாய் போட வேண்டும். இன்றைக்கு பல பிரச்சனைகள் வருகிறதற்கு காரணம் நம்முடைய வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தை. தாவீது ஏன் இந்த வார்த்தையை சொன்னார் என்று சொல்லி நான் அதிகமாக யோசித்த பொழுது, சில வேளைகளிலே நாம் நெருக்கப்படுகிற பொழுது நாம் என்ன பேசுகிறோம், எதை செய்கிறோம் என்பதை குறித்து நாம் மறந்து போய் விடுகிறோம். ஆகவேதான் யாக்கோபு அப்போஸ்தலன் இப்படியாய் சொல்லுகிறார். 3வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கன்னு சொன்னால், நாவானது சிறிய அவயமாயிருந்தும் பெருமையானவைகளை பேசும் பாருங்கள். சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டு தீயை கொளுத்தி விடுகிறதாம். அப்ப அடுத்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நாவும் நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம், அது நம்முடைய அவயங்களில் முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி விடும். அப்ப நம்முடைய சரீரத்தை கரைப்படுத்தக்கூடியது நம்முடைய நாவு. 8வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நாவை அடக்க ஒரு மனிதனாலும் கூடாதாம். நாம் எப்படி எதை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் என்பதை வைத்துத்தான் மற்றவர்கள் நாம் யார் என்பதை குறித்து நிதானிக்கிறவர்களாய் இருப்பார்கள். நம்ம எதை அதிகமாய் பேசுகிறோமோ மற்றவர்கள் பார்க்கும் பொழுது நாம் நல்லவர்களா அல்லது நம்முடைய குணாதிசயம் எப்படிப்பட்டது என்பதை மற்றவர்கள் கணிக்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். நம்முடைய வாயின் வார்த்தை தான் நாம் நீதிமான்களா அல்லது நாம் பாவிகளா என்பதை குறித்து நியாய தீர்ப்பிலே நம்மை கொண்டு போய் நிறுத்துகிறதா இருக்கிறது. மனுஷன் பேசுகிற வீணான வார்த்தையை குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, ஆகவே நம்முடைய நாவை குறித்து, நம்முடைய வார்த்தையை குறித்து ரொம்ப கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. சங்கீதம் 39வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழியை காத்து துன்மார்க்கர் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைப்பேன் என்றே. யோசி பாருங்க, தாவீது சொல்லுகிறார், என் நாவில நான் பாவம் செய்யாதபடிக்கு அதை நான் என்ன செய்யணும்னு சொன்னா, என் வழிகளை காத்து கொண்டு என் வாய்க்கு கடிவாளம் போடுகிறேன், துன்மார்க்கர் கடந்து போக மட்டும். சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியில் நாம் கடந்து போகிற பொழுது நம்மை எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், நம்மை குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், நாம் எழும்பக்கூடாது என்று சொல்லி நம்மை அமர்த்துகிறதுக்கு ஒரு கூட்டம் வரும், அல்லது நம்மிடத்தில் ஏதோ ஒரு காரியத்தை குறை கண்டுபிடிக்க, குற்றம் கண்டுபிடிக்க ஒரு கூட்டம் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கும். எவனை விழுங்கலாமே என்று சத்துருவானவன் வகை தேடி சுற்றி திரிகிறது போல இன்றைக்கு பல பேரை பிசாசானவன் நம்மிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்க அநேக காரியங்களை தேடிக்கொண்டிருப்பான். ஆனா ஒரு காரியத்தை நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த மாதிரி நேரத்துல நம்முடைய வாயை நாம் கடிவாளத்தினாலே அடக்கி வைப்போம் என்று சொன்னால் சத்துரு நம்மிடத்துல தோற்றுப்போம்.
நம்மை பகைக்கிற மக்கள் தோற்று போவார்கள். காரணம் சொன்னா, நம்முடைய வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தை நாம் யார் என்பதை அந்த இடத்துல காண்பிக்கும். நாம் நலமானதை பேசுகிற பொழுது அந்த இடத்துல நம்முடைய நன்மை வெளிப்படும். நாம் கோபத்தினாலே சில வார்த்தைகளை பேசுகிற பொழுது அந்த இடத்துல தீமை வெடிக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே 39வது அதிகாரம் சங்கீதத்திலே 2வது வசனம் சொல்கிறது, நான் மௌனமாகி ஊமையாயிருந்தேன், நலமானதையும் பேசாமல் அமர்ந்திருந்தேன் என்று சொல்லுகிறார். சில வேளைகளிலே நாம் மௌனமாய் இருப்பது நாம் பேசுகிறதை பார்க்கிலும் வல்லமை உடையதாய் மாறிவிடுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மார்க் 15வது அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா, பிரதான ஆசாரியர்கள் எல்லாம் கொண்டு போய் பிலாத்துக்கு முன்பதாக நிப்பாட்டி இயேசு கிறிஸ்துவை குறித்து பல காரியங்களை குற்றம் கண்டுபிடித்து குற்றத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவரை குறித்து பல குற்றங்கள் பொய்யாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல பிலாத்து அவரை விசாரிக்கிற பொழுது அவர் நினைச்சிருப்பாரு, ஒருவேளை இயேசுவிடத்தில் நம்ம கேட்கிற பொழுது அப்படிலாம் நான் ஒன்றும் செய்யலை, அப்படி நான் ஒரு தீங்கும் செய்யலை சொல்லி இயேசு எதாகிலும் சொல்லி அங்கே வாக்குவாதம் பண்ணுவார் என்று சொல்லி பிலாத்து யோசித்திருக்கலாம். காரணம், பிலாத்து விசாரித்த காலத்துல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, குற்றத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள் தாங்கள் குற்றவாளிகள் இல்லை என்பதை நிரூபிக்கிறதற்காக அழுவார்கள், சத்தமாய் பேசுவார்கள், கோபமாய் பேசுவார்கள். ஆனால் இந்த இடத்துல இயேசு மௌனமாய் இருந்தார் என்று சொல்லப்பட்டது. அதை கேட்டு பிலாத்து ஆச்சரியப்பட்டான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீங்க மார்க் 15வது அதிகாரம் 5வது வசனத்தில் நீங்க வாசிப்பீர்கள் சொன்னால், இயேசுவோ அப்பொழுது உத்தரவு ஒன்றும் சொல்லவில்லை, அதனாலே பிலாத் ஆச்சரியப்பட்டான். அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தைகளை பார்க்கிறோம். சில நேரங்களில் நாம் மௌனமா இருப்பது அதை விட மேன்மையான காரியம் ஒன்றுமே இல்லை. அது பல பல காரியங்களை நம்மை தீமையிலிருந்து தப்புவிக்கும். அது மாத்திரமல்ல, நாம் பேசாமல் சில காரியங்களுக்கு கர்த்தர் நிமித்தம் நாம் மௌனமா இருப்போம் என்று சொன்னா கர்த்தர் நமக்காக வழக்காடுவார். இந்த காலை வேளையில கூட இந்த மாதத்துல ஒரு காரியத்தை நாம் தீர்மானம் பண்ணுவோம். என் நாவை தேவையில்லாத காரியங்களுக்கு என் வார்த்தைகளை நான் வெளியிட மாட்டேன். நான் கனமானதை பேசுவேன், மேன்மையானதை பேசுவேன், நான் உண்மையானதை பேசுவேன், யாரோடு வாக்குவாதம் பண்ண மாட்டேன், யாரை குறித்தும் குறை சொல்ல மாட்டேன் என்று சொல்லி ஒரு காரியத்தை நாம் தீர்மானம் பண்ணுவோம் என்று சொன்னால் இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். அருமையான தேவ ஜனமே, சங்கீத 17வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாய் சொல்கிறது, மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துன்மார்க்கருடைய பாதைக்கு விளக்கமாய் என்னை காத்துக் கொள்ளுகிறேன். நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே. அப்போ தேவனுடைய உதடுகளின் வாக்கு என்னவென்று சொன்னா கர்த்தருடைய வேதம்.
கர்த்தருடைய வேதத்தை நாம் அதிகமாய் அசை போடுவோம். கர்த்தருடைய வேதத்தை அதிகமாய் நாம் தியானிப்போம். கர்த்தருடைய வசனத்தை அதிகமாய் நமக்குள்ளே பேசிக்கொண்டே இருப்போம். ஆகவேதான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிற பொழுது நம்முடைய வாயை கபட்டு வசனிப்புக்கு நாம் விலக்கி பாதுகாக்க முடியும். தீமைக்கு நம்ம விலக்கி பாதுகாக்க முடியும். ஆண்டவருடைய வசனத்தை நாம் பேச பேச நமக்குள்ள என்ன வரும் என்று சொன்னா, குறைவு வரும் பொழுது தேவனுடைய வார்த்தையில் இருக்கிற நிறைவை குறித்து பேசுவோம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே என் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். வியாதியோடு கூட போகும் பொழுது நம்ம சொல்லுவோம், இந்த வியாதியிலிருந்து என்னை குணமாக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு ஒரு தேவை வரும் பொழுது என் தேவன் தேவைகளை சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை, இறுக்கமான சூழ்நிலைகளில் நான் போகும் பொழுது அவர் யாவே ஈரே எல்லாம் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளிருந்து பிறக்கும். அதுவே நம்முடைய வாயின் வார்த்தையாய் வந்து கொண்டிருக்கும். நிச்சயமா இந்த மாதத்தை இந்த காரியத்தை செஞ்சு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலை மத்தியில போனாலும் அதுக்கு எதிராக நீங்கள் பேச பழகுங்க. ஒருவேளை நம்முடைய வாயில தேவையில்லாத அவிசுவாசமான வார்த்தை வரும் என்று சொன்னா அது நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். அதற்கு மாறாக நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை அதிகமாய் பேசுங்கள், விசுவாச வார்த்தைகளை அதிகமாய் பேசுங்கள். பாதகமான சூழ்நிலையை சாதகமாய் மாற்றக்கூடிய கர்த்தருடைய வசனத்தை வைத்து அதை அதிகமாய் அறிக்கையிடுங்கள். இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் பெற்று அனுபவிக்க போறீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதத்திலும் கூட என் வாய் மீறாதபடிக்கு நான் தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி எங்கள் வாயின் வார்த்தைகளை குறித்து மிகவும் கவனமாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. இன்றைக்கு அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் மனுஷன் பேசுகிற வீணான வார்த்தை. மற்றவர்களை குறித்து குறை பேசாம, மற்றவர்களை கோல் சொல்லாம, மற்றவர்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் எந்த தீமையான வார்த்தையும் பேசாம ஆண்டவரே நல்ல வார்த்தைகளை பேச உதவி செய்யுங்க. கர்த்தருடைய வார்த்தையை அதிக அதிகமாய் பேச உதவி செய்யுங்க. கர்த்தருடைய வசனத்தின் மேல் அதிக அதிகமாய் விசுவாச வார்த்தைகளை பேச எங்களுக்கு உதவி செய்யுங்க. பாதகமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை சாதகமாய் மாற்றிக்கொள்ளக்கூடிய கர்த்தருடைய வசனத்தை அதிகமாய் எங்கள் வாயினால் அறிக்கையிட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நிச்சயமா இந்த மாதத்திலே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறீர். இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த வசனத்தை கேட்டு அதை உண்மையாய் அப்படியே ஏற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்துகிற உங்களுடைய பிள்ளைகள் மேலே தேவனுடைய கிருபையும் தேவனுடைய வல்லமையும் பரிசுத்த ஆவியினுடைய நிறைவும் அதிக அதிகமாக நம்முடைய பிள்ளைகளை ஆட்கொண்டு வழி நடத்தட்டும். உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தரை ஆசீர்வதிங்க. எல்லா துதிகான மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.